24 மணி நேரம் கடந்து வேற பகுதியில் இருக்காது. 24 மணி நேரத்துக்குள்ள ஒரு டேட்டு எல்லா பகுதிக்குள்ளேயும் அப்ளை ஆயிரும். ஆனால் ரொம்ப இருக்கிறதுலே வருத்தமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுடைய தேதி முறை தான் இருக்கிறதுலேயே மிக மோசமான ஒரு கொலாப்ஸில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தேதி முறை தான். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வரக்கூடிய ரம்ஜானை வந்து நான் எக்ஸாம்பிள் காட்டுறேன். இப்போ 2020 வரக்கூடிய ரம்ஜான் மாதத்தை நான் எக்ஸாம்பிள் காட்டுறேன். ஆக்சுவலாக ரம்ஜானுடைய டேட் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 24/4/2020 இது முதல் தேதி. ரமஜானுடைய முதல் தேதி வெள்ளிக்கிழமை முதல் நோன்பு நாம வைக்கணும். வியாழக்கிழமை நைட்டு சஹரு, இதுதான் வந்து கரெக்டான தேதி. இது 24/4/2020 ரம்ஜான் முதல் தேதி வெள்ளிக்கிழமை வருது. ஆனால் அடுத்தது என்ன வரும் பார்த்தீங்கன்னா கேரளாவது ரெண்டாவது கருத்து வரும், 25/4/2020. அதே அவங்களும் என்ன சொல்லுவாங்க, ரம்ஜான் முதல் தேதி இது அப்படிம்பாங்க. ஆனால் கிழமை என்னவா ஆயிரும், சனிக்கிழமை ஆயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 26/4/2020 இது ரம்ஜானுடைய முதல் தேதின்னு இன்னொரு கூட்டம் சொல்லும். அந்த கூட்டம் என்ன சொல்லும்னா ஞாயிற்றுக்கிழமை சொல்லும். ஒரே கூட்டம் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கும், முஸ்லிம்கள்லேயே ஒரு கூட்டம் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கும், முஸ்லீம்கள்லேயே ஒரு கூட்டம் சனிக்கிழமை நோன்பு வைக்கும், முஸ்லீம்கள்லேயே ஒரு கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை நோன்பு வைக்கும். மூணு பேருமே என்ன சொல்றாங்கன்னா இதுதான் ரம்ஜானுடைய முதல் தேதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கணும் இதுல வந்து எவ்வளவு பெரிய குளறுபடி இருக்குன்னு பாத்துங்க. 24 மணி நேரம் வித்தியாசம் இல்லாம இங்க என்ன ஆகி போச்சு, 72 மணி நேரம் வித்தியாசத்துல கொண்டு போய் நம்முடைய தேதிகளை வச்சிருக்கோம். இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான விஷயம்ங்கிறத இதுல புரிஞ்சுங்க. ஏன் இந்த கொலாப்ஸ் ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அசல் பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான், உலக அறிவும் மார்க்க அறிவும் சேர்ந்து இல்லாது. இந்த இல்முல் அஸ்மா இருக்கு இல்லையா, அல்லாஹ் ரெண்டாவது அத்தியாயத்துல 33வது வசனத்துல அல்லாஹ் வந்து சொல்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த இல்மு அந்த பெயர்களை வந்து கற்றுக் கொடுத்தோன்ட்டு. அப்ப அந்த கல்வி வந்து ரொம்ப ஒரு நெசசரியான கல்வி. அதே 2:38 என்ன சொல்றான், வஹியை வந்து நீ பூமிக்கு போ, நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்றான். அப்ப இந்த இல்முல் அஸ்மால கோட்டை விட்டதுனால நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த உலகம் எப்படி இயங்குது, பூமி எப்படி இயங்குது, ஒரு தேதியுடைய முக்கியத்துவம் என்ன, 24 மணி நேரம் தாண்டி ஒரு கேலண்டர்ல டேட்டு வருமா, இந்த உலகத்துக்கு இப்படி ஒரு சாத்தியக்கூறு இருக்கா, இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. நமக்கு நோன்பு வைக்கணும், நாம பெருநாள் கொண்டாடணும், நம்ம ஆடு இருக்கணும், இதுலேயே தான் நம்ம வந்து இருந்துட்டு இந்த ரியாலிட்டியை வந்து நாம என்னன்னு தெரிஞ்சுக்காமலே போயிட்டதுனால நமக்கு என்ன ஆயிருதுன்னா மற்ற விஷயங்களை எப்படி நம்ம தவறு பண்றோமோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் நம்ம என்ன பண்றோம், தவறு பண்றோம். ஸோ இம்ரான் ஹுசேன் சொல்வார்ல, கிளர் இஸ்லாமுடைய அந்த குவாலிட்டி வந்து இருந்தால் மட்டும்தான் இந்த பூமியில வந்து நாம சர்வே பண்ண முடியும். அது இரண்டு கடல்கள் சங்கமிக்கக்கூடிய அந்த அறிவு இருக்கணும். அதாவது இல்முல் அஸ்மாவுடைய அறிவும் இருக்கணும், அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு நேரடியாக கற்றுக் கொடுத்த அந்த இல்முல் அஸ்மாவுடைய அறிவும் இருக்கணும், அப்புறம் வஹி மூலமாக அல்லாஹ் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த ஹிதாயத்தும் நமக்கு இருக்கணும். இதை ரெண்டையுமே பொருத்தி பார்க்கும்போது மட்டும்தான் மனிதனால இந்த பூமியில தடுமாற்றம் இல்லாமல் வாழ முடியும். ஆனா இந்த விஷயத்துல, அந்த பிறை விஷயத்துல பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள் மிகப்பெரிய தடுமாற்றத்தில் இருக்கிறது அப்பட்டமா தெரியும். ஏன்னா 24 மணி நேரம் தாண்டி ஒரு டேட்டு வரவே வராதுங்கும் போது 72 மணி நேரத்தை நாம ஒவ்வொரு மாசமும் ஃபிட் பண்ணிட்டு இருக்கோம்.